தூதுவளைக்கீரை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இந்த தூதுவளைக்கீரையை சமையல் செய்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு நல்ல வலுவை கொடுக்கும். தூதுவளையில கால்சியம் சத்து அதிகம் நிறைந்திருப்பதால எலும்பையும் பற்களையும் பலப்படுத்தும். அதனால தூதுவளைக்கீரையை பருப்போடு சேர்த்து சமைத்து நெய் சேர்த்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வர வேண்டும். உணவுல அடிக்கடி தூதுவளையை சேர்த்து வந்தால் தொண்டை புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய் வராம தடுக்கும். நெஞ்சுச்சளி, இருமல் விடாம இருந்தா தூதுவளை கீரையோட சின்ன வெங்காயம் சேர்த்து நசுக்கி அதோட சாறை கொதிக்க வைத்து மிளகுத்தூள் உப்பு சேர்த்து அருந்தி வந்தால் சட்டென இருமல் நிற்கும், நெஞ்சு சளியும் கரையும். தூதுவளை கீரையை காய வைத்து பொடித்து தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னால சூடான பால்ல ஒரு டீஸ்பூன் கலந்து குடித்து வந்தால் தொண்டை கரகரப்பு, தொண்டை எரிச்சல், மார்புச்சளி, மூக்கடைப்பு இதெல்லாமே குணமடையும். வாத பித்தத்தால் ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்த தூதுவளை கீரையை நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் வாத பித்த நோய் தீரும். வயிறு மந்தம், வயிற்று கோளாறு இருக்கிறவங்க, வாயு பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் தினமும் காலையில அரை டம்ளர் வெந்நீர்ல ஒரு டீஸ்பூன் தூதுவளை பொடியை கலந்து குடித்து வந்தால் வயிறு பிரச்சனை சரியாகும். தூதுவளைய நிழல்ல உலர்த்தி பொடியாக்கி வைத்துக் கொண்டு காலை மாலை என இருவேளையும் தேன்ல கலந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தா இருமல், இளைப்பு நீங்கி உடல் வலுவடையும். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், ஜீரண சக்தியை தூண்டும். தூதுவளையை நல்லா அரைத்து அடை போல செய்து சாப்பிட்டு வந்தா தலையில உள்ள கபம் குறையும். மூக்குல நீர் வடிதல், வாயில அதிக நீர் சுரப்பு, பல் ஈறுகள நீர் சுரத்தல் போன்றவற்றிற்கு தூதுவளை சிறந்த ஒரு மருந்து.